அதாவது என்னென்னு சொல்கிறேன், நம்மட முன்னோர்கள் வாழ்ந்து அவங்க என்ன சாப்பிட்டாங்களோ அதை மாதிரி தான் நாங்கள் இப்போ சமைச்சு கொண்டிருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் நம்மட தமிழாக்கள் வாழ்ந்த முறையை மறக்க கூட அவங்க
மேலே களைப்பில் ஆள் படுக்குது. சனுக்குட்டி சனுக்குட்டி
தம்பியை வளர்க்க தேவையில்லை. இங்கே கிட்ட நின்று கொஞ்சம் காட்டுங்க, கொஞ்சம் காட்டு.
ஐயோ ஆரண்டானா பிடிச்சிட்டாரு ஃபுட்பால் மீதும் நான் மேனேஜரையும் பிடிச்சிட்டாரு. இன்னைக்கு நாங்கள் கதைச்சே ஆகணும்.
வணக்கம் tmf, நான் உங்கள் ஆசன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். எல்லாரும் பார்ப்பீங்க என்ன ஆசை அங்கே வந்திருக்கா இப்போ நீண்ட நாளைக்கு அப்புறம் வந்து ஒரு இடமும் இல்லை, நம்மளுடைய voice of Anushan கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். இது களுவாஞ்சோடியில் மணல் ரோட்டில் வந்து நான் நிற்கிறேன். இங்கே பின்னுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுடைய voice of Anushan company. அங்கால திருப்பி அடுத்த லேடி பேஷன் வந்து டெய்லரிங், அப்போ ரெண்டுமே வந்து இருக்குது படத்தை. இப்போ நான் வந்த காரணம் என்னென்னா, நம்ம வந்து ஒரு சர்ப்ரைஸ் ஆர்டர் ஒன்று வந்து கொடுக்க போகிறோம். அப்போ இந்த ஆர்டர் வந்து என்ன மாதிரி எவ்வளோ வந்து எடுப்பாங்க, ப்ரைஸ் எல்லாம் வந்து என்ன மாதிரி போகுது, எப்படி செய்கிறேன்னு நிறைய விடயங்களை வந்து கேட்டுட்டு போகலாம் என்றக்காக தான் வந்திருக்கேன். உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே வந்து சனு மிதுவண்ணா, அப்புறமா நம்மளுடைய பொஸ் அனுசண்ணா இருப்பாருன்னு நினைக்கிறேன். அனுசண்ணா அடுத்து வந்து மேனேஜர், இப்படி எல்லாருமே வந்து இருப்பாங்க. உள்ளே போய் பேசுவோம். அவங்கள்ட்ட பேசிட்டு என்ன மாதிரி போகுது, ப்ரைஸ் எல்லாம் என்ன மாதிரி ப்ரோ எடுக்கிறீங்கன்றெல்லாம் வந்து நிறைய விடயங்களை கேட்டுட்டு அப்படியே போவோமேன்றக்காக தான் நான் வந்திருக்கேன். மிதுவண்ணா மிதுவண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வாங்க, வணக்கம். நல்ல சுகம். நீங்கள்?
என்ன நல்ல சுகம் மிதுவண்ணா. என்ன காய்ச்சலா?
காய்ச்சல் இல்லை, இந்த நித்திரை கொஞ்சம் கண் முழிச்சாலும் கொஞ்சம் நித்திரத்துக்கு ஐயனே என்ன அப்புறம் அது கொஞ்சம் காய்ச்சல்.
கண் முழிச்சால் என்ன? அதான் பார்த்தீங்கன்னா டல்லாக இருக்கீங்க, பார்க்க தெரியுது. உண்மையிலே உடம்பு சரியில்லை போல இருக்கேனே. இந்த நேரத்தில் வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணுறோமா? சரியா டிஸ்டர்ப் பண்ணுறோமா?
ஏ டைம் டைமும் பிள்ளையா டைம் தானே வேணும். டைமில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சரியான ஒரு நித்திரையில் கிடப்போம்.
நிச்சயம் இருக்கிறேனே, அது தெரியும்.
ம்
ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ எடிட் பண்ணி நிறைய வேலைகள், அடுத்து வந்து கம்பெனி வேலை அப்படின்னு நிறைய வேலை பார்க்குறதால உண்மையிலே வந்து நித்திரையில் டயர்டாக இருப்பார். ஓகே மிதுவண்ணா, எப்படி இருக்கீங்க?
பரவாயில்ல, நினைக்கும் தானே. நீங்கள் எப்படி நல்ல சுகமா?
நல்ல சுகம் மிதுவண்ணா. உங்களை சந்திக்கணுமெண்டு இப்போ நிறைய நாள் சந்திச்சு இப்போ உங்களை எல்லாம்
அதுதான் உண்மைதானே. ரெண்டு நாளாச்சு இன்றைக்கி ஆசன் வந்துட்டு.
நீண்ட நாள் இப்போ அண்ணாவெல்லாம் சந்திச்சு அதுக்கப்புறம் சந்திச்சுட்டு போக மாட்டேன் பார்த்தேன். எங்கே எங்கேயும் போக போகிறீங்களா அவசரமா?
நான் என்னடா செங்கலடி கொஞ்சம் போகணும் இப்போ.
செங்கலடி போக போகிறீங்கண்ணே.
ம்
பார்த்தீங்களா போகிற வழியில் வந்து நம்மளும் வந்து டிஸ்டர்ப் பண்ணி கொண்டு இருக்க போல இருக்குது.
சரி, அது என்ன செய்கிறேனே, நாங்கள் ரெடியான நாங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் மிந்திலடா. நாங்கள் போய் கொஞ்சம் அதில் பைக்கில் ஹெல்மெட்லாம் எடுத்து வச்சுட்டோம்.
இங்கே பாருங்கள், இஞ்சால பாருங்க, எல்லாமே வந்து ரெடி ஆகிட்டாங்க. இப்போ நமக்காக தான் இப்போ ஒரு கொஞ்சம் நிற்காரு. ஏன்டா தம்பியை வளர்த்து விடணுமன்ற ஒரு அன்பு.
தம்பியை வளர்க்க தேவையில்லை, இங்கே கிட்ட நின்று கொஞ்சம் காட்டுங்க, கொஞ்சம் காட்டு. ஏனும் இதுக்கு மேலே வளர்க்குறேன்னு சொன்னால் கஷ்டம். நீங்கள் எவ்வளோ வளர்ந்தது போதும் என்ன ஏனும். ஓகே பரவாயில்ல. அப்படி நான் இல்லை, அவர் சொல்கிறாரு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு நாங்கள் ஒன்றும் பெரியாக்கள் இல்லை.
அப்படி சொல்லாதீங்க மிதுவண்ணா.
சரி ஐயோ
இல்லை மிதுவண்ணா வந்து எனக்கு நிறைய ஐடியா வந்து கொடுக்குற. இப்போ யூடியூப்பில் நான் வீடியோ போடுறதுக்கு நிறைய ஐடியா கொடுப்பேன். தம்பி அப்படி போடுற, அந்த வீடியோ போடு, இதை போடு, இதை கொஞ்சம் போடு அப்படின்னு நிறைய ஐடியா வந்து எனக்கு கொடுக்குறேன். அதனால நான் எப்பயுமே மிதுவண்ணாட்ட கோல் எடுத்து கேட்குறேன். நான்
வீடியோ பார்க்க நான் நேற்று கூட ஒரு வீடியோ போட்டிருந்தீங்க என்ன சமையல் எல்லாம் செய்கிறீங்க, நல்லா இருந்துச்சு.
ஆமாம், சமையல் வீடியோ, மரவள்ளி கிழங்கு பிட்டு.
மரவள்ளி கிழங்கு ஃபுட்டா செஞ்சுருந்தீங்க. ம் அந்த ஃபுட்டு பார்த்தேன் நான், அந்த வீடியோ நல்லா இருந்தது.
அது வந்து இப்போ பழைய காலத்தில் வந்து அந்நேரங்களில் மரவள்ளி கிழங்கு புட்டு, அடுத்த சுரக்கா அவியலோ கடையல் என்று அப்படியான சாப்பாடெல்லாம் சாப்பிட்றவங்களாம்.
ம் கடையல் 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 கிடையாது. ம்
இப்போ வந்து அதெல்லாம் வந்து இல்லை. அப்போ நாங்கள்
இப்போ வந்து சாப்பாடுற பேரை பார்த்தாலே வராது, எல்லாம் ஆங்கில பேர்லையும் என்ன ரைஸ் எல்லாம் மிக்ஸ் ரைஸ் என்ன அதெல்லாம் அதில் தமிழ் வடி எனக்கு என்ன தெரியல,
ம் உண்மையா மிக்ஸ் ரைஸ்ன்றுவாங்க, அப்புறம் சவல் ரைஸ் வந்து கொட்டுவாங்க.
நா நாசிக்கிறோன்றாங்க. உண்மைக்கு வந்து அந்த சாப்பாடுன்ற வடிவமே மாறி போயிடுது.
ம்
உண்மையிலே நாங்களும் சமையல் வீடியோ எடுக்கிறாங்க தெரிஞ்சுங்க, அதிகமாக வச்சு எடுக்கிறாங்க.
ஆமாம்.
அதாவது என்னென்னு சொல்கிறேன், நம்மளோட முன்னோர்கள் வாழ்ந்து அவங்க என்ன சாப்பிட்டாங்களோ அதை மாதிரி தான் நாங்களும் இப்போ சமைச்சு கொண்டிருக்கிறாங்க. என்ன இருந்தாலும் நம்மளோட தமிழாக்கள் வாழ்ந்த முறையை மறக்கக்கூடாது, அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்றதை மறக்கக்கூடாது. நம்ம என்ன மெயின்டா நம்மளோட பண்பாடு முக்கியம்.
ம் கண்டிப்பாக உண்மையா மிதுவண்ணா.
எது அழிஞ்சாலும் தமிழ்ன்றது ஒன்று அழியக்கூடாது. நல்ல விஷயம் என்ன நமக்கு, அதாவது என்னென்னு சொல்கிற, கூட வெளிநாட்டில் இருக்கிற உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த பழைய உறவுகள்லாம் அது மறந்து போகுதானே.
ஆமாம்
அவங்களுக்கு ஒரு ஞாபகத்து முகமாக நீங்கள் சமைக்கக்குள்ள அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கும் என்ன, இப்படி இந்த சாப்பாடெல்லாம் சமைச்சிக்காங்க சாப்பிட்டுக்காங்க.
உண்மையா
மற்றது அதை பார்த்து அவங்களும் சமைக்கிறதுக்கு ஒரு வழிவகுக்கும்.
உண்மையா உண்மையா. அப்படி பார்த்து நிறைய பேர் சமைச்சிருக்காங்க. அந்த மீன் உப்பவியல் எல்லாம் போட்டோன்னா இப்போ அதெல்லாம் வந்து நம்முடைய மறைத்தமிழ் என்று கேள்விப்படுவீங்க.
ஆ ஆமாம் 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 ஆமாம்.
மறைத்தமிழ் மிதுவண்ணான்னு சொல்லி, நீங்களும் மிதுவண்ணா தான், அவரும் மிதுவண்ணா தான், எல்லாருமே வந்து கிளாஸ்மேட், ஒரே இது ஃப்ரெண்ட் தான்.
ஆ என்ட ஆ என்ட என்ட ஃப்ரெண்ட் தான் அவன்.
அப்போ அவங்க வந்து உப்பவியல் வந்து அவங்க செய்து பார்த்தவங்களான்னு சொல்லியிருந்தாரு.
ஆ
அப்போ இன்னும் ரகசியமாக எவ்வளோ பேர் செய்து செய்து பார்த்துருப்பாங்க ஒரு ஒரு சமையலையும்.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
அப்போ அதனாலே சமையல் வீடியோ வந்து இனி போடலாம் தொடர்ச்சியாண்டு இருக்கேன்.
அதாவது ஆசன் என்னென்னு சொன்னாப்ப இந்த இந்த ஒடியல் குழுன்றது தானே, அது வந்து உண்மையிலே யாழ்ப்பாணத்தில் வந்து அது ஸ்பெஷலாக இருக்கும்.
ஆமாம்
அது மட்டக்களப்பில் கேட்டிங்கன்னு சொன்னால் ஒடியல் குழுன்னு தெரியாது என்ன.
ஆமாம்.
இதை மாதிரி தான் இந்த உப்பவியல்ன்ற விளக்கமும் நம்ம டாக்கள் வந்து உப்பவியல் கூட வைப்பாங்க, அங்கே தேவைக்காங்கன்னு எனக்கு தெரியலை.
ம் உப்பவியல் இப்போ
அந்த ஒடியல் கூழ் எனக்கு கூட சாப்பிட விருப்பம். நான் ஒருக்கா அது சாப்பிடல, நான் ட்ரை பண்ணல.
கண் கண்டிப்பாக எப்போ செய்வோம்னு சொல்லுங்க, கண்டிப்பாக செய்வோம்.
நான் உங்களுக்கு தெரியுமோ எப்படி?
ஓரளவு தெரியும். அதுக்கு வந்து ஒடியல் மாவு வந்து கொஞ்சமாக தான் சேர்ப்பாங்க. அதுக்காண்டி ஒடியல் மாவுலேயே தனியாக்குன்றது இல்லை.
ஆஹா
மற்ற அந்த நண்டு, இறால், மீன், கனவா அப்படின்ட்டு எல்லா இதுவுமே வந்து போடுவாங்க அதுக்குள்ளே. அடுத்து அந்த கீரை வகைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் வந்து போட்டு செய்வாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த சாப்பாடுலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது மருந்து தானே. அது உடம்புக்கு அந்த சூப் குடிக்கிற மாதிரி தான் நல் நல்லா இருக்கும் அது உடம்புக்கு.
ஆமாம், சூப் குடிக்கிற மாதிரி. அடுத்து அந்த மிளகு, அடுத்த சீரகம், அது இதெல்லாம் வந்து போடுற நேரம் அந்த ஒவ்வொரு இதுகளும் வந்து ஒரு ஒரு இதுக்கு வருத்தத்துக்கு செய்யும் தானே.
அதான் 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 அதான்
அப்போ அதனால அது வந்து கொஞ்சம் நல்ல இது, உடம்புக்கு நல்லது.
நல்லா இருக்கும் என்ன.
அப்படி அந்த பழைய சாப்பாடுகள் வந்து நல்ல இது. அடுத்து வந்து நாட்டுக்கோழி சூப் கொண்டு வச்சிருந்தாங்க அன்றைக்கு.
ஆ
அதுவும் வந்து அப்படித்தான். அந்த என்னென்னா அந்த வருத்தமாக இருக்கிற ஆட்களுக்கு அந்த மூக்கால் வந்து வயர் விட்டு அது மூலமாக பறக்குவாங்களே, அவங்களுக்கெல்லாம் சொல்லுவாங்க டாக்டர் மாதிரி நாட்டுக்கோழி சூப் வச்சு கொண்டு வந்து கொடுங்கண்டு, அந்த சத்துக்காக அப்படின்ட்டு.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ அதெல்லாம் வந்து அப்படி எப்படி செய்யலாம். அப்படி நிறைய சாப்பாடுகள் இருக்குது.
கட்டாயம் என்னென்னு சொல்கிறேனே, எங்களோட மக்கள் சப்போர்ட் தருவாங்க. அதாவது நம்ம வளர்கிறதுக்கு நம்மளோட மக்கள் தான் ஒரு ஹெல்ப்பாக இருப்பாங்க. அவங்க சப்போர்ட் தருவாங்க.
கண்டிப்பாக
அவங்க அவங்க விரும்பக்கூடியமாக அவங்க பார்க்கக்கூடிய மாதிரி நம்ம காணொலி எடுத்து போட்டு சொன்னால் உண்மையிலேயே சப்போர்ட் பண்ணுவாங்க.
கண்டிப்பாக.
என்ன செய்யணும்?
காதல் இல் இல்லை இல்லை காதல்ன்றதே இல்லை, சிங்கிளாக தான் இருக்கிறோம் இப்போ.
காதல் இல்லைன்னு பண்ணி சொல்லிடுறாங்க. என்ன இதுக்கு காதலன் காதல் நாங்களும் காதலிக்கணும். நான் எல்லாம் வந்து இப்போ உண்மையிலேயே அம்மா சரியா நம்ம காதலிக்கணும். காதலண்டா என்ன? அது அன்பு. என்ன செய்யணும்?
அன்பு அன்பு அன்பு.
இப்போ நான் வந்து சனுவை காதலிக்கலாம், எங்களோட உறவுகளை காதலிக்கலாம், எங்களோட அக்கா மாதிரி காதலிக்கலாம், எங்களோட அம்மா காதலிக்கலாம்.
ம்
அது காதல்ன்றது ஒரு உண்மையிலே ஒரு அன்பு.
அன்பு அன்பு.
நீங்கள் யார் மேலேயும் காதல் வச்சுக்கலாம். என்ன செய்யணும்?
அவர் சொன்னது வேற காதல்.
நான் இங்கே இல்லை இல்லை மிதுவண்ணாவை காதலிக்கிறேன்.
இவர் வேற.
இங்கே இருக்கு அந்த அன்பா.
அது சரி,
அடுத்த வந்து நம்மளோட சனுபுரோ காதலிக்கிறேன். இப்போ அவரையும் வந்து காட்டுறோம், அவரை இப்போ உள்ளே வந்து காட்டுறோம்.
ஓகே. என்ன சொன்னால் இவ்வளோ காய்ச்சதுக்கு அந்த ஃபேஸுக்குள்ளே நான் ஒரு ரெண்டாயிரத்தி இரநூறு காய்ச்சதை கண்டேன்.
ஆ கண்டிப்பா கண்டிப்பா உங்களுக்கு தராதா என்ன கதை இது?
அந்த ரெண்டாயிரத்தி தந்துட்டு வேணும்.
நான் பிறகுல ஹோல் எடுத்து என்ன நான் வாங்கி தருவோம் மண்டு நொறுக்கு தீன்களை அதை வாங்கி தருவோம் மண்டு ஹோல் எடுத்து.
ஆனால் எனக்கு கோல் எடுக்கலை நீங்கள்.
நம்மளோட சனுபுரோ போன் தூக்கலே.
உண்மையிலே எனக்கு என்னோட விருப்பம்னு சொன்னா சாப்பிடக்கூடாது. எனக்கு அந்த இந்தியாவில் சிலாக்கள்னு சொன்னால் அந்த பாலையில் சுருட்டி கட்டிட்டு அந்த பாஸ்கெட்டில் சாப்பாடை கொண்டு அந்த வயல் வரம்புல வச்சு சாப்பிடுவாங்கண்ணே.
ஆமாம்
அந்த குழம்பெல்லாம் வந்து இப்படி சோத்தை பிரட்டி உருண்டை உருண்டை தெரியுமா, அதெல்லாம் என்னென்னு சொல்கிறேன், நம்மட அம்மம்மாட அந்த காலத்துலேயே முடிஞ்சிடாப்பா எல்லாம்.
ஆமாம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பீங்கன் பிளேட்டில் சாப்பிட்றாங்கண்ணே. அந்த கூடி ஒண்டா இருந்து வாழ்ந்த காலமெல்லாம் போயிட்டு.
அது அப்படியே
இப்போ டீசெண்டாகவும் தண்ணியெல்லாம் குடிக்க போனாலும் தாகத்துக்கு குடிக்க மாட்டாங்க, கொஞ்சம் குடிச்சிட்டு நார்மலாக அப்படி வச்சுட்டு அப்படியே மாறிட்டு இப்போ காலம்.
ம் கொஞ்சம் குடிக்கிறடாப்பா. அந்த கிளாஸில் அந்த உறிஞ்சான் குடிக்கிறேன்,
ம் அரைவாசி
அரைவாசி இருக்கும் அப்படியே.
அரைவாசி இருக்கும்.
இருக்கும், சோடா கொடுத்தாலும் அரைவாசி இருக்கும்.
சோடா கொடுத்தாலும் தான் குடிக்கிற காவாசி இருக்கும், முக்காவாசி தான் குடிக்கிறேன்.
என்னன்னு கேட்டால் வைக்கணும் வைக்கணும், டீசென்ட் டீசென்ட் வைக்கணும், அதை அப்படியே
அதை அப்படி வைக்கணும்.
அதுதான்.
வைக்கணும்,
டீ கொடுத்தாலும் தான்.
அப்படியே மாறிட்டு
அதெல்லாம் என்னென்னு சொல்கிறேன், நம்மளோட ஜென்ரேஷன்லாம் மாறுது. இப்போ நாகரிகம் என்ற ஒன்றுக்குள்ள உள்ளாயிட்டாங்க எல்லாருமே.
உண்மையா.
நான் எங்களோட மேனேஜர் யோசிப்பார், என்னடா மேனேஜரை சந்திக்க வந்து அசிஸ்டன்ட் மேனேஜரோட கதைச்சிருக்கிற ஆசைன்னு சொல்லி. அவர் சில டைம் உங்களுக்கு செம்பாரஞ்சு நிறையாரு. ஏற்கனவே இருக்கா நான் ஆசனுக்கு அடிச்சு இழுத்தான்னு சொல்லி நிறைய பேர் கோல் எடுத்துக்கிட்டாங்க. என்ன நீங்கள் அந்த பொடி எனக்கு அடிக்கிற அடிக்கிறேன்னு சொல்லி.
அது பிராங்க்.
அதான் ஃப்ராங்க்னு சொல்லுவாங்க.
ம்
ஓகே, இப்போ நீங்கள் போய் எங்களோட மேனேஜரோட கதைக்கலாம்.
நன்றி மிதுண்ணா, நன்றி, லவ் you.
Okay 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 சரி, கட்டாயம் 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 நாங்கள் போயிட்டு வரோமா.
மீண்டும் சந்திப்போம்.
ஓகே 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 பாய்.
ஆ சரி, பாய். இப்போ அடுத்ததாக வந்து உள்ளே போய் பார்ப்போங்க. இப்போ நம்முடைய அனுஷண்ணா இருப்பார், அடுத்து வந்து மேனேஜர் இருப்பார், அடுத்த சனு ப்ரோ இருப்பாங்க. இப்போ எல்லாரும் போய் பார்ப்போமே. இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நித்திரைய மேலே களைப்பில் ஆள் படுக்குது. சனுக்குட்டி, சனுக்குட்டி,
Good morning.
இரவையில் அந்த இரவோட பிள்ளைகளோட ஃபோன் கேட்குது வயலில் வந்து இங்கே
Good morning. பிள்ளைகளோட ஃபோன் கதைக்கிறதா?
வேண்டாம் பாய்.
நிறுத்துறாங்க.
என்ன அப்படியெல்லாம் இல்லை, ஆசைன்னு சொன்னா கொஞ்சம் நித்திர விடுற மாதிரி நடி, அப்ப நான் கொஞ்சம் நல்லா இருக்க வேண்டும்.
ஆ
முடி முடிச்சு விட்டாங்க போங்க.
அதான் உண்மை.
இதான் உண்மையா?
முடிச்சுட்டாங்க போங்க.
சும்மா ஒரு பண்ணா வந்து
வாங்க இருங்க.
ஓகே,
சனுக்குட்டியோட. எப்படி இருக்கீங்க?
என்ன மாதிரி பரவாயில்ல. நீங்க வடை வாங்கி வரல எதிர்பார்த்த வாங்கி வரல நீங்க, அதான் கவலையா இருக்கு.
உண்மையிலே இங்கே வரக்குள்ள நீங்கள் வாங்கிட்டு வாங்க என்ன.
இல்லை, நான் வந்ததே வாங்கி தருவோம் நான் வந்தேன். ஆனால் கோல் எடுக்கக்குள்ள போன் தூக்க இல்லை.
ம்
நான் சொன்னேன், அவடத்தை ஒரு தடவை சொன்னேன், நான் இது ஒன்றாட்டேன் கோல் எடுக்க போன் தூக்கல. என்ன பிரச்சனை போன் தூக்கல?
நம்மட போன்ல இது காசு இல்லை,
இப்படி
கஷ்டம்.
கஷ்டம்.
ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் இப்படி சொல்லலாமா?
மழையாளம் தானே, மழையாளம் வந்து தானே, அதெல்லாம் காசு ஓடல.
என்ன கதை இது? அங்கால கடையெல்லாம் இருக்கு, ஒரு பெரிய பிஸ்னஸ் மேன் காசு இல்லைன்னு சொல்றாரு.
அதான் ஒரு ஆச்சு.
அண்ணாங்க
நான் கொஞ்சம் வேலை வெளியில் வைக்காரு, கொஞ்சம் லேட்டாக தான் வருவேன்.
வரலண்ணே, கம்பெனிக்கு வந்து வரல இன்றைக்கு. இப்போ வந்து இன்றைக்கு நம்ம சந்திக்கக்கூடிய ஆட்கள் சனு ப்ரோ, அடுத்த மிது அண்ணா, அடுத்து நம்மளோட மேனேஜர், அடுத்து வந்து நம்மளோட இன்னொரு யூடியூபர் இருக்கார், பிரபல யூடியூபர். நான் வந்து ஏற்கனவே வீடியோலாம் எடுத்திருப்பேன், அவரையும் வந்து சந்திக்கலாம்.
அவரும் வந்து இப்ப பாருங்க, ஏதாவது ஒரு வீடியோ எடுத்துட்டே இருப்பார் ஒவ்வொரு நாளும் வந்து எங்களை எப்படியோ ஆரண்டானா பிடிச்சிருவாரு ஃபுட்பால் மீதும் நான் மேனேஜரையும் பிடிச்சிட்டாரு. இன்னைக்கு நாங்கள் கதைச்சே ஆகணும், ஏதோ ஒன்று செஞ்சுட்டு இருப்போம். சரிங்க,
முடிஞ்சும்.
என்னன்னா எங்கட ஜேபி பிளாக் ஓனர் ஜெயந்தண்ணா.
ஓ
ஜெயந்தண்ணா
வணக்கம் அண்ணா.
வணக்கம் வணக்கம்.
ஏன் இப்போ வீடியோ போடுறதில்ல?
வீடியோ வந்து என்னன்னு சொல்கிற வேலையில் கொஞ்சம் கூடிட்டு
ஜெயந்தண்ணா ஒரு நல்ல ஒரு விஷயத்துல சந்திப்பாரு. அவரை சேனல்ல பாப்பீங்க.
நான் கூடிய சீக்கிரம் நல்ல விஷயத்தோட சந்திப்போம்.
அது அவரை சேனல்லே சொல்லுவாரா?
எங்களோட சேனல் எங்களோட சேனல்
எதிர்பார்த்து கொண்டு இருக்கோமா நாங்கள்?
ஆ, அவர் என்னன்னு சொல்ற,
ஓ கண்டிப்பாக எங்களோட சேனல் மூலமாக வரும். அப்போ அதுதான் காரணம், வேறு ஒன்றும் இல்லை. கூடிய சீக்கிரம் வீடியோ போடுவோம்.
வீடியோ போடுவீங்கண்ணே.
ஓ கண்டிப்பாக
உண்மையிலே ஒரு பயங்கர சந்தோஷமான ஒரு இதுல இருக்காரு ஜெயந்தண்ணா. என்ன பூரிப்புல இருக்காங்க சொல்ல போனா.
உண்மைதான்.
உண்மையா நீங்க அவரை சேனல்ல பாப்பீங்க. இந்த வீடியோ பாக்குற நீங்க ஜேபி பிளாக் பாப்பீங்க.
எப்போ இந்த வீடியோ வரும்?
பெண்டு இல்லை, கூடிய விரைவில் கண்டிப்பாக கிடைக்கும்.
சம்டைம் நாளைக்கு வரலாம், ஒரு பத்து நாள்ல வரலாம். என்ன
ஓ
கூடிய சீக்கிரமா இப்போ நம்ம வெயிட் பண்ணலாம். அப்போ ஒரு பதினஞ்சு நாள் வெயிட் பண்ணா சரி என்ன?
வெயிட் வெயிட் பண்ணுங்க.
ஓ கண்டிப்பாக.
கண்டிப்பா. ஓகே ஓகே. அப்படியே எஞ்சால மேனேஜர் இருக்கார். மேனேஜர் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சுகம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்ல நல்ல சுகம், நல்ல சுகம். அப்புறமா எப்படி போகுது வேலையெல்லாம்?
நல்லா போகுது. அது இருந்து விஷயம்.
ஓகே, வாங்க வாங்க. எப்போ பார்த்தாலும் வீடியோ எடுக்க வந்தால் மேனேஜர் வந்து இருந்து பேசுவோம்னு கூட்டிகிட்டு போயிடுவார். அந்த நல்ல மனசு யாருக்கு இங்கே இருக்கிற எல்லாருக்கும். இப்போ நான் கொஞ்ச நாட்களுக்கு முந்தி வந்து ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன்னா, இப்போ கொழும்புலேருந்து வந்து நீங்கள் ஓப்பன் பண்ண போகிறீங்க கம்பெனியை, அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஆமாம்,
ரகசியத்தை வெளியில் சொல்லலாமா இல்லை
சொல்லலாம். இதில் என்ன அனுசனா வந்து வீடியோ போட்டிருக்காரு யூடியூப்பில்.
சொல்லிட்டாங்க நேற்றோட.
போட்டாச்சே?
இருந்தாலும் நான் இப்போ வந்து திரும்ப சொல்கிறேன்.
ம்.
சரி, எங்களோட கம்பெனி வந்து நாங்கள் வெட்டிக்கிழவுல களுவாஞ்சிக்குடியில் மட்டும்தான் ஓப்பன் பண்ணியிருந்தோம்.
ஓ
அதால் வந்து வேறு வேறு டிஸ்ட்ரிக் எங்களால் ஓடிக்கொள்ள முடியலை. தெரியும் தானே?
ஆமாம்
இப்போ ஏர்போர்ட்லேருந்து ஜஃப்னா போகிறோன்னு சொன்னால் நாங்கள் இங்கே பெட்டிக்கிழவுல இருந்தால் ஏர்போர்ட் அனுப்பி அங்கேருந்து ஜஃப்னா விட்டுட்டு திரும்பி இங்கே வரணும். அது எங்களுக்கும் கஷ்டம், அங்கே வாரவங்களுக்கும் வந்து அது வந்து சரியில்லை.
ஆமாம்
என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்து இங்கேருந்து போய் வர அமௌண்ட் அவங்களுக்கும் சொல்லுவோம். அவங்க அங்கே டிரெக்டாக போகிறத விட எங்களை வந்து கொஞ்சம் குறைய இருந்தாலும் நாங்கள் குறைச்சி சொன்னாலும் ஆனால் அதை விட ஒப்பிடுற அளவுக்கு கொஞ்சம் கூட தான் இருக்கும். என்னென்னு சொன்னால் நாங்கள் மூன்று ட்ரிப் போட வேண்டியிருக்கும்.
ஆமாம்.
அதை அந்த பிரச்சனையை வச்சுக்கொண்டா நாங்கள் இப்போ கொழும்பு ஏர்போர்ட் கட்டுநாயக்காவு கிட்ட வந்து எங்களோட பிரான்ச் வந்து ஓப்பன் பண்ணுறோம்.
ம்.
அப்படி ஓப்பன் பண்ணோம்னு சொன்னால் அது வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு ஒரு நன்மையாக அமையும். என்ன விஷயம்னு சொன்னால் இப்போ வளமையாக அவங்க புக் பண்ணி போகிறத விட எங்கிட்ட வந்து புக் பண்ணி போகிறது அவங்களுக்கு வந்து இன்னும் குறைய வரப்போகுது.
ஓ
இப்போ இங்கேருந்து போகிறவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் வந்து நாங்கள் இங்கே எல்லா இடத்தையும் கொடுக்குறத விட எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஏழாயிரம் எட்டாயிரம் வந்து குறைய கொடுக்குறோம்.
குறைவு. ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ இலங்கையில் வந்து எல்லா டிஸ்ட்ரிக்டும் போகிறபடியாக அங்கே போகிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் வளமையாக போகிறத விட நாங்கள் வந்து இன்னும் குறைச்சி கொடுப்போம். அது வந்து அங்கே இப்போ டிசம்பர் முதலாம் தேதி தான் நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி அப்போ அங் அன்றைக்கு தான் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் ஓடுறது.
ம்
அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து புக் பண்ணுறவங்களுக்கு தெரியும் நாங்கள் இப்போ எவ்வளோ குறைச்சி கொடுக்கோம், இனி அவங்க வந்து எவ்வளோ வந்து எங்கிட்ட இருந்து லாபம் பெற்றுக்கொள்ளலாம்ண்டு.
ம்.
மற்றது அது அது மட்டும் இல்லை, என்னென்னு சொன்னால் அங்கே வந்து ரூமும் இருக்குது. அதாவது ஓ ஏர்போர்ட்டில் வந்து இறங்குறவங்க வந்து உடனே வந்து போகலான்னு சொன்னால் எங்கிட்ட வந்து ரூமும் இருக்குது.
ரூமு
அவங்க வந்து அதுக்கு குறைந்த விலையில் வந்து அதையும் புக் பண்ணி அங்கே இருந்துட்டு அடுத்த நாள் வந்து போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ நல்ல பாதுகாப்பாக இருக்கலாம்னு.
ஆமாம்.
ஏண்டா நாம் வந்து இங்கே குறைச்சி குடிக்கிங்கன்றது வந்து நான் கேள்விப்பட்டேன் நிறைய. இதில் நம்ம சொல்கிறத விட இப்போ மக்கள் சொல்கிறதான் சரியாக இருக்குமே. அதே இதில் நான் வந்து பார்த்தேன், எங்களோட ஊரில் இருந்து வந்து இப்போ இப்போ மூன்று நாளைக்கு முந்தி ஒரு கல்யாணத்துக்கு வந்து இங்கே வண்டி எடுத்துகிட்டு போனாங்க.
ஆ
அப்போ அவங்க சொன்னவங்க நிறைய இடத்த ஓடி திரிஞ்சிருக்காங்க, அவங்க நிறைய இடத்த கேட்டு பார்த்துருக்காங்க. ஆனால் எல்லா இடத்தையும் வந்து வந்து விலை கூட. அப்போ இங்கே வந்த இடத்த இங்கே வந்து அவங்களுக்கு கொஞ்சம் லாபம் இருந்தது அதில்.
ம் அது வெட்டிங்கு என்னென்னு சொன்னாங்க வந்து ட்ரெண்டுக்கு எடுக்கிற பெரும்பாலும் எல்லாரும் ட்ரெண்டுக்கு எடுக்கக்குள்ள வந்து அவங்க வந்து ட்ரெண்டு கொடுக்குறத வந்து கிட்டத்தட்ட பதினெட்டாயிரம் கொடுத்தவங்க போல.
இப்போ ஓ
நாங்கள் விசாரிச்சோம் நாங்கள் ஒரு இடத்த.
ஆ
நான் வந்து டிரைவர் கார் ஃபியூவல் எல்லாம் சேர்த்து பதினஞ்சு கொடுத்துருந்தோம்.
பதினஞ்சுக்கு.
அது வந்து அவங்களுக்கே தெரியும் அது எவ்வளோ எவ்வளோ ஆகும்னு. அவங்க வந்து இன்னொரு டிரைவரை ட்ரெண்டுக்கு எடுத்து கொடுக்கணும், டிரைவர் சார்ஜ் கொடுக்கணும்.
ஆமாம்.
அடுத்து அங்கே ஓடுறதுக்குரிய ஃபியூவல் சார்ஜ்னு சொன்னால் எப்படியும் டோட்டலாக வந்து இருபத்தஞ்சி அப்படி தாண்டும்.
ம். அடுத்து வந்து அதில் பயமன்ற இருக்குமா உங்களுக்கு? என்ன ஏன்டா ரெண்டு கடத்து வந்த இப்போ என்ன நடந்தாலும் அவங்க பொறுப்பு.
ஆமாம். ம்
இப்போ நீங்கள் டிரைவரோட போகிறோடையா என்ன பிரச்சனை வந்தாலும் உங்களோட
அதை இல்லை, அது வந்து நாங்களே பார்த்துக்கொள்வோம் என்ன பிரச்சனை வந்தாலும். இப்போ ஆ
ம் அதில் வந்து ஒரு நிம்மதியாக இருப்பாங்க. ஓகே மேனேஜர், உண்மையிலேயே நன்றி, நிறைய விடயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க.
நன்றி.
அடுத்து வந்து சர்ப்ரைஸ் சம்மந்தமாக சொல்லுங்களேன்.
சர்ப்ரைஸ் டெலிவரி இங்கே வந்தாங்கண்டா எல்லா டீட்டெயில்ஸ் ஆமாம், நாங்கள் செய்கிறோம்.
செய்கிறா நீ இங்கே?
நாங்கள் அப்போ செய்கிறோன்னு சொன்னாங்க வந்து எங்களை கண்டக்ட் பண்ணாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு நாங்கள் வந்து என்னென்ன பேக்கேஜ் எங்கன்னு சொல்லி சொல்லலாம்.
ஆ சர்ப்ரைஸுக்கு வந்து வேறு ஃபோன் நம்பர் இருக்கா?
இல்லை இல்லை, அதே வந்து அதே நம்பர் தான், ஆஃபீஸ் நம்பர்.
அதே நம்பர் தானே. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்தோக்கு இப்போ நிறைய விடயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்த நிறைய பேசியிருக்கோம். நம்மளுடைய மிது அண்ணா, அடுத்த சனு ப்ரோ, அடுத்ததாக நம்மளுடைய வசந்த் அண்ணா, வசந்த் அண்ணா தானே, ஜெயந்த் அண்ணா, சாரி ஜேபி ப்ரோ, ஜெயந்த் அண்ணா, அப்புறமா நம்மளுடைய மேனேஜர், அப்படி எல்லாரோடையும் வந்து பேசியிருக்கோம்.
ஜெயந்தன்.
ஓகே, இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கொள்வோம். இன்னொரு வீடியோவில் வந்து சந்திப்போம். பாய் வந்து காட்டுங்க மேனேஜர்.
பாய்.
பாய்.